எஸ், ஹalleluya. என் கடந்த காலங்களை நான் பார்க்கும்போது அவர் எவ்வளவு பெரியவராக எனக்கு தெரிகிறார், அவர் எவ்வளவு நல்லவராக தெரிகிறார். என் தாழ்மையிலிருந்து, என் ஏழ்மையிலிருந்து கர்த்தர் தூக்கி எடுத்தார். ஹalleluya. வசனம் அப்படிதான் சொல்லு, சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்தி பிரபுக்களோட உட்கார பண்ணுகிறாராம். ஹalleluya, ஹalleluya. உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார், இனியும் தருவார் ஆண்டவர். ஹalleluya. சிலருக்கு ஆண்டவர் அப்படி செய்திருக்கிறார், எல்லாருக்கும் ஆண்டவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உயர்த்துகிறவர். நான் நினைக்கிறதை விட எங்க ஆண்டவர் அதிகமாக எனக்கு நினைக்கிறாரு. நான் திட்டமிடுறதை விட எனக்காக அவர் ரொம்ப திட்டமிடுறாரு. என்னுடைய திட்டத்தை விட அவருடைய திட்டம் ரொம்ப பெருசு. என் மேல அவருடைய திட்டம் உயர்வாக இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் நம்மளெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. ஆனா கிருபையா நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறாரு. ஆண்டவருடைய ஈவு, கரத்தின் ஈவு, அவருடையதான கிருபை, அவருடைய தயவு, அவருடைய தயவுனால தான் இன்னைக்கு நிக்கிறோம். ஹalleluya. எங்கேயோ இருந்த நம்மளை ஆண்டவர் இந்த இடத்துல கூட்டி சேர்த்திருக்கிறாரு. ஏதோ பெற்றோருக்கு நாம் பிறந்து வளர்ந்தோம், ஆனா இந்த இடத்துல தேவன் நம்மளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாரு. ஹalleluya. ரட்சிப்பை தந்தார், பாவ மன்னிப்பை தந்தார், பரிசுத்தத்தை ஆண்டவர் தந்தார். உண்மையான தேவனுடைய முகத்தை நோக்கி பார்க்கும்படி செய்தார். ஆண்டவருடைய முகத்தின் பிரகாசத்தை வீச பண்ணினார்.